World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இங்கு வந்துள்ள பெரியவர்களுக்கும் ஜோதிட பெருமக்களுக்கும் ஜோதிட தலைவர்களுக்கும் சங்கத் தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இதுலேயே பேசுங்க, சவுண்டு சவுண்டு இதாகும். ஆமாம்
பெரும்பாலும் ஜோதிடம் கேட்க வருபவர்கள் தற்போ தற்காலத்தில்
அண்ணா, இது ஆன் பண்ணும் ஆன் பண்ணும் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஆ, விடுங்க விடுங்க. ஆ, ரைட். ஆ.
தற்காலத்தில் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அனைவரும் எனது மகன் காதல் திருமணமா அல்லது கலப்பு திருமணமா, எனது மகன் கலப்பு திருமணமா காதல் திருமணமா மதமாறிய திருமணமா இனமாறிய திருமணமா என்ற கேள்வியை முதலில் வைக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு அஞ்சு ஏழு இதனுடைய தொடர்பு இருந்தாலும், சுக்கிரன் சந்திரன் தொடர்பு இருந்தாலும், சுக்கிரன் ராகு சந்திரன் இந்த மாதிரி தொடர்புகள் இருந்தால் பெரும்பாலும் காதல் திருமணத்துக்கு வழிவகுக்கும். இதிலேயே சனி பார்த்தாலும் செவ்வாய் பார்த்தாலும் இவரோடு சேர்ந்தாலும் மதம் மாறிய இனமாறிய திருமணம் நடக்கும். செவ்வாய் ராகு சுக்கிரன் சந்திரன் இந்த நாலு பேரும் சேர்ந்துட்டு சனி பார்த்தானா அந்த திருமணம் கலவரத்தில் முடியும். அதே மாதிரி ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் முடியும். எனக்குள்ள பிரிவுகள் உருவாக்கும். செவ்வாய் சனி சுக்கிரன் சேர்ந்து சந்திரன் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. ஆக திருமணங்கிறது வந்து சுக்கிரன் சந்திரன் ரெண்டு அஞ்சு ஏழு இது சம்பந்தமோ சனியோ செவ்வாயோ பார்வையோ இருந்தாலும் கூட ராகுன்னு ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா கலப்பு மணத்துக்கு வழிவகுத்துருது. அப்போ சுக்கிரன் ராகு சந்திரன் இந்த மூணு பேர்த்தினுடைய பார்வை சேர்க்கை தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண் காதல் திருமணம் செய்யும். இதே சுபகிரகம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் சம்மதித்து அதுக்கு தகுந்த மாதிரி திருமணம் நடக்கும், அல்லது காலங்கடந்த திருமணம் நடக்கும். அதனால் திருமணங்கிறது வந்து இறைவனால் நிர்ணயிக்கப்படுது. நம்ம ஜோசியட்டு நம்ம பார்க்குறோம், இந்த பிள்ளை லவ் பண்ணிடணும் அப்படின்னா அவங்க ஏற்றுக்கிறதில்ல, ஏன் என்ன அப்படின்னு கேட்கறதில்ல. இப்போ தற்சமயம் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அது வந்து நான் பிறக்கும் காலத்துலேயும் இந்த பையன் லவ் மேரேஜ் தான் பண்ணுவார், அது அநேகமாக கிறிஸ்டின் பொண்ணு தான் கல்யாணம் வைப்பார்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்தாங்க. நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், இது கிறிஸ்டின் பண்ண கல்யாணம் முடிச்சுக்குவோம், நீங்களாக சம்மதித்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசி கல்யாணம் முடிச்சு வைங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத அவங்க கல்யாணம் முடிச்சுருவாங்க அப்படின்னு. அப்போது திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சந்திரன் தொடர்பு, சுக்கிரன் ராகு செவ்வாய் தொடர்பு, சுக்கிரன் ச ராகு சனி பார்வை அல்லது செவ்வாய் பார்வை, இந்த மாதிரி பார்வை சேர்க்கை இது மாதிரி இருந்தால் காதல் திருமணத்துக்கு வழிவகுக்கும். அதே சுபகிரகம் குரு புதன், தனிச்ச புதன் குரு இவங்க பார்த்துட்டாங்கன்னா பெற்றோருடைய சம்மதத்தோடு திருமணம் நடக்கும். ஆக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது ரெண்டு அஞ்சு ஏழு சுக்கிரன் ராகு செவ்வாய் சனி இந்த காம்பினேஷனை பார்த்து சேர்ந்திருந்தாவோ பார்த்துருந்தாவோ ஒன்று கல கலப்பு திருமணம், காதல் திருமணம், முறைப்படி திருமணம், அல்லது அவங்களே முடிச்சுக்குவாங்களா, பெற்றோர் சம்மதத்தோடு செய்வாங்களா, அல்லது சண்டை சச்சரவு ஒரு தான் நடக்குமா அப்படிங்கிற தீர்மானித்து உறுதியாக அவங்ககிட்ட சொல்லிடணும். நம்ம எப்படி சொல்கிறதுனா கிடையாது, இதுதான் நடக்கும் போ அப்படின்னு சொல்லிடணும். அதே மாதிரி செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா செவ்வாய் வந்து மூணு ஆறு பதினொன்று இந்த மாதிரி இடத்துல இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலை கொடுப்பார். அதே நாலில் போயிருந்தால் உடல் பா உடல் பாதிப்பு கொடுத்துருவார். ரெண்டில் போயிருந்தால் குடும்ப பிரச்சனை கொடுத்துருவார். ஆறில் போயிருந்தால் நல்ல தொழில் கொடுப்பார், ஆனால் தவறான வழியில் சம்பாதிக்கிறதுக்கூடிய வழியை வகுத்து கொடுத்துருவார். ஏழில் இருந்தால் குடும்பமே சரி வராது. அது சுபகிரகம் பார்த்தா குடும்பம் நல்லாயிருக்கும். அதே சுபகிரகம் பார்க்கலன்னா குடும்ப பிரிவு, பகை இதெல்லாம் வந்துடும். எட்டில் இருந்ததுன்னா விபத்து, கண்டம், கஷ்டம், சேஷனு, வம்பு வழக்கு எல்லாமே கொடுத்துரும். ஒம்பதில் இருந்தால் சம்பாதிக்கிற பொருளை காப்பாற்ற முடியாது. அந்த செவ்வாய் ராகு ஒம்பதில் போயிருந்து பாவகிரகம் பார்த்துச்சுன்னா எப்படி சம்பாதிக்கிறாங்களோ அந்த பணம் அதே வழியில் போயிடுது. அதே குரு பார்த்தாருன்னா ஏதாவது ஒரு சோர்ஸ் பண்ணி மிச்சம் பண்ணி அது மாதிரி செஞ்சுக்கலாம். பத்தாம் இடத்துல செவ்வாய் ராகு இருந்தால் கள்ளக்கடத்தல், தவறான வழி, கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி எல்லாம் போய் போய் எக்ஸ்ட்ரா போய் சம்பாதிப்பாங்க. பதினொன்றில் இருந்ததுன்னா நியாயம் நடத்தி ஊரில் பெரிய மனுஷனாக இருந்து சம்பாதிச்சுவாங்க. பன்னெண்டில் இருந்ததுன்னா சுத்தம் அவன் சம்பாதிக்கிறது இல்லை, செலவும் இல்லை. ஆக செவ்வாய் ராகு காம்பினேஷன் மூணு ஆறு பதினொன்று பத்து இந்த மாதிரி இடத்துலேருந்து சுபகிரகம் பார்த்துருச்சுன்னா வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. அதே பாவகிரகம் பார்த்தா விபத்து, கண்டம், கஷ்டம், மன உளைச்சல், வம்பு வழக்கு, சேஷனு, அடிபடுறது எல்லாமே நடந்துருது. அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கையப்படுத்தணும். சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது சனியும் மந்தமான கிரகம், செவ்வாய் வீரியம். அதே வந்து சனி வந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ துலாமிலேயோ இருந்து சுவர் பார்வையிட்டு அந்த சேர்க்கை இருந்தால் எதுவும் நல்லா இருக்காங்க. சுவர் பார்வை இல்லாமல் பாவகிரக பார்வை ஜஸ்ட் ராகு கேது காம்பினேஷன் வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் தொழிலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உடலாகட்டும், ஆயுளாகட்டும் பிரச்சனை உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். ஆக ஜாதகத்தில் பார்க்கும்போது அதுக்கு என்ன நம்ம லக்கண புள்ளியினுடைய சாரத்தை எடுத்து சனி ராகு கேது இதனுடைய சாராவளி எடுத்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் நல்லா இருந்ததுன்னா ஏதோ ஒரு சுபகிரகம் பார்த்தீங்கன்னா இந்த வழியில் போங்க, நீங்கள் அதுக்குண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் பூர்வ கர்ம பாவம்னு சொல்லியிருக்கோம். பூர்வ கர்ம பாவங்கிறது சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த இடத்துல லக்கணம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த இடத்துல போய் சனி ராகு சனி செவ்வாய், சனி ராகு புதன், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்துருச்சுன்னா கர்மபாவம்னு சொல்லுவோம். அப்போ அந்த குடும்பத்தில் முன்னோருடைய இறந்த ஆத்மா சாந்தி அடையலைன்னு சொல்லுவோம். அந்த சாந்திக்கு வந்து நம்ம எதுவும் பண்ண வேண்டியது, நம்மளுடைய பெரியோர்களுடைய முன்னோருடைய குலதெய்வம் அவங்க வம்சாவளியில் ஒரு தெய்வம் வச்சுருப்பாங்க. அந்த தெய்வத்திட்ட போய் ஒரு ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிலோ வெல்லம், குண்டு வெல்லம், அதை வாங்கி கோயிலில் கொடுத்துட்டு நாம் ஒரு பத்து நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி என்னுடைய கர்மமெல்லாம் குறையணும், குறைஞ்சி என்னுடைய வாழ்க்கை சரியாக வரணும் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் குலதெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தால் கர்மம் குறையும். குறையத்தை நீங்களே பார்க்கலாம். இதுக்கு போய் பூஜை செலவு இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இப்போ தான் நம்ம வந்து ராமேஸ்வரம் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், திதி கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டியில் எந்த திதி கொடுத்தாங்க? கிடையவே கிடையாது. எங்கள் தாத்தாலாம் திதி கொடுத்து பார்க்கல, எங்கள் அப்பா திதி கொடுத்துன்னு பார்க்கல, ஏன் நானே திதி கொடுக்குறதில்ல. நான் வந்து ஒவ்வொரு மாதமும் குலதெய்வத்துக்கு ஒரு கிலோ வெல்லம் வாங்கி கொடுத்து ஒரு ரெண்டு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு பூஜை பண்ணிவிட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரோம். கர்மங்கள் குறையும். அதனால் ஈஸியான பரிகாரம். அது மாதிரி வழிபட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம குழந்தைங்க நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருக்கும், நிம்மதியான ஒரு லைஃப் கிடைக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல தான் நோய், கடன், கஷ்டம் இதெல்லாம் சொல்கிறோம். அந்த ஆறாம் இடத்தை வந்து உட்கார்ந்துருக்க நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமாக இருந்து அதுக்கு சுவர் பார்வை பட்டுருச்சுன்னா நோயிலிருந்து விடுதலை பெறலாம். அப்போ அது கரெக்டாக ஆறாம் இடம் திசை, ஆறாம் இடத்தை பற்றி ஆறாம் இடம் அந்தரம், இந்த மூணு ஒன்றா வரும்போது தான் பிரச்சனை உருவாக்குது. அது ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள், அந்த பத்து நாள் பாஞ்சு நாள்லேயே ஆக்ஷன் ஆகி போயிடுது. அப்போ அந்த திசையை வழி வைக்க போயிடும். அது மாதிரி அந்த நேரம் குறிப்பறிஞ்சு அதுக்கு என்ன வழிமுறை பண்ணணுமோ அது வந்து நம்ம தப்பிக்கக்கூடிய வழி கண்டிப்பாக அந்த ஜோதிடத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது லக்னம், லக்னத்துக்கு அடுத்தபடி சூரியன், சூரியனுக்கு அடுத்தபடி சந்திரன், இதுக்கப்புறம் லக்னத்துக்கு லக்னாதிபதி, இந்த நாலு காம்பினேஷனும் நல்லா இருந்ததுன்னா ஆயுள் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம பார்க்கும்போது இதை காம்பினேஷன் பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று சைபர் இருபத்தெட்டு இருபத்தொன்று.
பேர் யார் சொல்கிறது? பேர் யார் சொல்கிறது?
வேறு வேறு வஜ்ரவேல்.
நான் சொல்லட்டுமா?
பரிகாரச் செம்மல் வஜ்ரவேல் ஐயாவுக்கு இந்த சபை கௌரவப்படுத்துகிறது. பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறோம்.